அனைவருக்கும் வணக்கம். 2024ஓட கடைசி வீடியோ இன்னைக்கு நான் வந்து ஒரு முக்கியமான வீடியோ பதிவு, ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ பதிவு. அதாவது நான் வந்து பூம்பாறை முருகன் கோவிலை பத்தி நான் போனது, அது மட்டும் இல்லாம அந்த தல வரலாறு என்ன நான் புதுசா தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கு என்ன புதுசா சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் வந்து அங்க இருக்க கல்வெட்டுல இருந்து சில விஷயங்கள்லாம் பார்த்து உங்களுக்காக சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நேற்று அமாவாசை, அதனால வந்து பாத்தீங்கன்னா நேத்தே வந்து கிளீன் பண்ணியாச்சு. நியூ இயரும் வரனால ஸ்பெஷலா வந்து பூஜை அறையில கலர் கோலம்லாம் போட்டு நான் வந்து மனையெல்லாம் ரெடி பண்ணி சாமியை வந்து உட்கார வச்சுட்டேன். நாளைக்கு நம்ம அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் எந்த அபிஷேகமும் அமாவாசைக்கு பண்ணலை. அதே மாதிரி என்னுடைய 10 வருஷ கலச வழிபாடை பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால வந்து கலசம் வந்து மாத்தி திரும்ப வந்து கலசத்துக்கு வந்து விளக்கெல்லாம் ஏத்தியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ விளக்கு இது எல்லாமே வந்து நீட்டா வந்து அமாவாசைக்கு பூஜை பண்ணியாச்சு. தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, நான் வந்து 3 நாள் பூஜைன்னு சொல்லியிருப்பேன். இது வந்து பாத்தீங்கன்னா நேற்று திங்கட்கிழமை அமாவாசை அன்னைக்கு நான் வந்து பண்ணின பூஜை தான். அதுக்கப்புறம் நேற்று ஹனுமன் ஜெயந்திங்கனால நம்ம வீட்டுல சிம்பிளா வந்து என்கிட்ட இருக்கிற ஹனுமன் படத்தை வச்சு நான் வந்து அவருக்கு விளக்கேத்தி அவருக்கு நெய்வேத்தியமா சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் செஞ்சு வழிபாடு செஞ்சேன். ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் வந்து கோவிலுக்கு வந்து புறப்படுறதுக்கு தயாராயிட்டேன். ஏன்னா அனுமன் ஜெயந்தி என்னுடைய ஸ்பெஷலான அனுமன் ஜெயந்தி. ஏன்னா என்னுடைய மகன் வந்து அனுமரோட நட்சத்திரம் தான். அது மட்டும் இல்லாம அனுமரோட அருளால பிறந்தவர் அவரு. எல்லா இறைவனோட அருளாலையும் பிறந்தனால எனக்கு வந்து எந்த ஒரு இறைவனையும் வழிபாடு செய்யாம விடக்கூடாதுங்கிறனால, அதுவும் இல்லாம வருஷ கடைசி அனுமன் ஜெயந்தி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து போய் சாமி கும்பிட்டு ஆஞ்சநேயரை வந்து நன்றி சொல்லிட்டு அவருக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்க நேற்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகவதி அம்மன் கோவில் திருவிழா நடந்துகிட்டு இருக்க 10 நாள். நேற்று வந்து 3வது நாள். அந்த 3வது நாள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா வந்து போச்சு. அது வந்து எந்த அலங்காரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பால திரிபுரசுந்தரி அப்படிங்கிற அலங்காரத்துல வந்து பண்ணியிருந்தாங்க. பால திரிபுரசுந்தரி பத்தி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அழகா வந்து பட்டுப்பாவாடை சட்டை போட்டு சின்ன குழந்தை மாதிரி வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த திருவிழாவுக்கும் வந்து நேற்று போய் சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டு வந்தோம். பால திரிபுர சுந்தரிக்கு தங்கத்தாலையும் வெள்ளினாலையும் வந்து பாத்தீங்கன்னா புஷ்பங்களால அர்ச்சனை எல்லாம் பண்ணாங்க. ரொம்ப பார்க்கவே வந்து பாத்தீங்கன்னா மனசுக்கு சந்தோஷமாவும் நிறைவாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாம நேற்று நான் வந்து அமாவாசை தினமா ஒரு முக்கியமான விஷயமும் நாங்க பண்ணோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா வளைகாப்பு அலங்காரம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வளையல் வந்து வாங்கி கொடுத்தேன். இந்த குட்டி குழந்தைங்களுக்கு திருஷ்டி கழிக்கிறதுக்காக வளையல் போடுவாங்கல்ல, அந்த வளையலும் இந்த வருஷம் சேர்ந்து வாங்கி கொடுத்தேன். நீங்களும் வந்து குழந்தை வர வேண்டும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா வந்து வேண்டிக்கோங்க. அதே மாதிரி கோவில்களுக்கு வளையல் வாங்கி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நமக்கு சீக்கிரமா அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். அந்த அம்பாள் எப்படி வளைகாப்பு நடத்தி நம்ம சந்தோஷப்படுத்துறோமோ அதே மாதிரி நமக்கும் வந்து வளைகாப்பு நடத்தி சந்தோஷப்படுவாங்க. இவங்க வந்து மீன்கார மாரியம்மன் அமாவாசை பூஜையில ஊஞ்சல்ல வந்து அழகா வந்து உற்சவம்மனுக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நேற்று ஹனுமன் ஜெயந்திக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுத முடியல, நேரம் கரெக்டா இருந்தது. அதனால நைட்டு வந்து 10 மணிக்கு தான் உட்காந்து எழுதி பூஜை அறையில வந்து அனுமன் ஜெயந்திக்கு நான் வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுறத அந்த அனுமன் பாதத்துல சமர்ப்பிச்சுட்டு நான் வந்து வேலையை முடிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரபாதம் டிவியில வந்து போட்டு விட்டேன். நல்லபடியா வந்து பெருமாளோட தரிசனம் கிடைச்சிச்சு.
நம்ம எப்பவும் போல பண்ற அந்த நிலைவாசல் பூஜை, துளசி அம்மாவுக்கு விளக்கு, அப்புறம் வாசல் தெளிச்சு கோலம் போடுறது, மார்கழி மாத விளக்கு, இது எல்லாமே வந்து நான் வந்து ஏத்திட்டேன். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து எப்பவும் ஏத்துற செவ்வாய்க்கிழமையில ஏத்துற அந்த வெற்றிலை தீபமும் பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து ஏத்தியாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போறது பூம்பாறை முருகன் கோயில்ல இருக்கிற அந்த முருகனையும் அதே மாதிரி வேல்குடியில இருக்கிற அந்த வெற்றி வேலப்பரையும் பத்தி தான் நான் சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்க முருக பக்தரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது கனெக்ட் ஆகும் நான் நம்புறேன். ஏன்னா நீங்க இந்த கோவிலுக்கு போகல அப்படின்னா கண்டிப்பா அந்த முருகன் உங்களை கூப்பிடுவாரு. ஏன் அப்படி சொல்றேன்னா, போன வருஷம் நாங்க கொடைக்கானலுக்கு போகும்போது இந்த பூம்பாறை முருகன் கோவிலுக்கு போகணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனா வந்து போக முடியல. நாங்க கொடைக்கானல் வந்து முதல் நாள் வந்து சுத்தி பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து ஸ்டே பண்ணி தங்கலாம்னு சொல்லி குடும்பத்தோட எல்லாரும் மாமனார் மாமியார் நாத்தனார் எல்லாருமே போயிருந்தோம். அண்ணன் பசங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு போயிருந்தோம். ஆனா பாத்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து எங்களுக்கு வந்து காலையிலேயே ஒரு முக்கியமான ஒரு இறப்பு செய்தி வந்து தான் கேட்டுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் வந்தனால நாங்க உடனே வந்து கிளம்பிட்டோம், ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ணிட்டு. அதனால பூம்பாறை முருகன் கோயில் வந்து எங்களால போக முடியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு இப்ப இந்த வருஷம் வந்து முருகன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்க பிளானே பண்ணல. ஆனா பாத்தீங்கன்னா நான் 2 தடவை பழனிக்கு போயிட்டு வந்துட்டேன், 2 தடவை பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பூம்பாறை முருகன் கோவில் நான் போவோம்னு நினைச்சு கூட பார்க்கல, திருச்செந்தூர் தான் போகலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பூம்பாறை முருகன் கோவில்ல நாங்க மூணாறு போகலான்னு ஃபர்ஸ்ட் கேரளா மூணாறு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் 2 நாள் ட்ரிப்பா. அதுக்கப்புறம் வந்து டைம் இருக்காது, அப்புறம் நியூ இயர் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப டயர்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க என்ன பண்ணிட்டோம்னா, சரி கொடைக்கானல் போகலாம் பக்கத்துல அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி, அதுவும் கொடைக்கானல் போறது பூம்பாறை முருகன் கோயில்னு எங்க வீட்டுக்காரர் சொன்னதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த பூம்பாறை முருகன் கோயில்ல அந்த முருகன் நினைச்சா மட்டும்தான் அங்க வர முடியும். ஏன்னா போன வருஷம் நாங்க கொடைக்கானல்ல போய் ஸ்டே பண்ணி தங்கியுமே வந்து அவரை பார்க்க முடியல. ஆனா இப்ப திடீர்னு போய் நாங்க கிளம்பி போனது எங்களுக்கே வந்து ஒரு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. இந்த பூம்பாறை முருகன் கோயில்ல வந்து இவருக்குன்னு ஒரு திருப்புகழ் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மாந்தளிர்கள் போல வேய்ந்த உடல் மாதர் வாந்த வியமாக முறை பேசி வாஞ்சை பெருமோக சாந்திரத நாடி வாழ்ந்த மனை தேடி உறவாடி ஏந்து மலை மீதி சாந்து பல பூசி ஏங்குமிடை வாட விளையாடி ஈங்கிசைகள் மேவ வாஞ்சனை இல்லாமல் ஏய்ந்த விலைமாதர் உறவோமா பாலர்ந்தல் முடிமீது தாந்தி மீதோதி தாஞ்சகன சேசே என ஓசை பாங்கு பெருதாள் மேங்க நடமாடும் பாண்டவர் சகாயன் மருகோனே பூந்தளிர்கள் வீறு வேங்கைகள் பலாசு பூங்க தளிர்கோடி திகழ சோலை பூந்தட முலாவு கோம்பைகள் குழாவு பூம்பாறையில் மேவு பெருமானே அப்படின்னு அருணகிரிநாதர் இந்த பூம்பாறை முருகன் கோவிலுக்கு ஒரு திருப்புகழையே வந்து பாடியிருக்காரு. இந்த பூம்பாறை முருகன் கோவில் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல், இப்ப ஏன் இவ்வளோ ட்ரெண்டிங் ஆகுது, இவ்வளோ ஏன் வந்து இவ்வளோ பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரோட திருமேனி வந்து பாத்தீங்கன்னா போகர் சித்தரால வந்து நவபாஷணத்தினால் வந்து உருவாக்கப்பட்டது. அதாவது பழனி ஆண்டவர் எப்படி வந்து உலகத்திலேயே நம்ம நவபாஷணத்தினால உருவாக்கின சிலை வந்து முருகன் கோயில்ல இருக்க அந்த தண்டாயுத பாணி தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அவர் மட்டும் இல்லைங்க, இவரையும் வந்து போகர் தான் வந்து அவர் மூலமா வந்து நமக்கு நவபாஷணத்தினால வந்து நமக்கு வந்து சிலையை வந்து வடிவமைக்கப்பட்டது. திருக்கை வேலப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டுல வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூப்பிடுறது குழந்தை வேலப்பர் தான். அதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர் தான். இந்த திருத்தலத்துல அந்த முருகனுக்கு பக்கத்துல அருணகிரிநாதருக்கும் ஒரு சிலை இருக்கும். அருணகிரிநாதர் வந்து இந்த பூம்பாறை முருகனை வந்து தரிசிக்க வந்த போது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நைட்டு வந்து தங்கினாரு மண்டபத்துல, கோயில் மண்டபம் தங்கும் போது ஒரு ராட்சசி வந்து அவரை வந்து கொல்றதுக்காக வந்தாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா முருகன் வந்து காவி உடையில அவரை வந்து அவர் மீது விளையாடி கொஞ்சம் விளையாடி தவழ்ந்துகிட்டு இருக்கும் போது அதை பார்த்த ராட்சசி அம்மாவும் பிள்ளையும் விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து விட்டுட்டு போயிடுச்சு. சோ அதை வந்து ஞான திருஷ்டியால உணர்ந்த அந்த அருணகிரிநாதர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு குழந்தை வேலர்னு பேர் வச்சாரு. அதுதான் திருக்கை வேலருங்கிறத விட இப்ப குழந்தை வேலப்பர் தான் வந்து அப்ப ரொம்ப அருணகிரிநாதர் வச்ச பேர் தான் இன்னமும் வந்து நிலைச்சிருக்கு. நான் வந்து சைட்ல வந்து பிக்சர் கொடுத்துருக்கேன் பாருங்க. அங்க இருக்க பூம்பாறை திருப்புகழ், அதுக்கப்புறம் குழந்தை வேலப்பரோட வரலாறு, தல வரலாறு, இது எல்லாமே நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. நீங்களும் வந்து நல்லபடியா வந்து இந்த கோவிலுக்கு இந்த வருஷம் வந்து பிளான் பண்ணுங்க. அந்த முருகனோட அருள் வந்து கண்டிப்பா நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாலசுப்பிரமணிய கவிராயர் இத்தலமாக அதோட சிறப்பை சொல்ற விதமா பிரமறிந்திருந்து உதித்து பெருகு அமிழ்து ஈர்த்து தானம் விரவுதென் அருவியாக வீழ்ப்ப அத்தூதல் மீதில் அரண்முடி வீழ்த்துதமிழ் பூவால் இடை விலங்கலாய் பொற்போல் புறவாசு அமரும் குன்று பூம்புரை யாமறிந்த அன்றே என்று பாடினாரு. இந்த தலத்துக்கு வரவங்க என்ன ஒண்ணு விரும்பிய அத்தனையும் வந்து பெறுவாங்க. அதே மாதிரி யோகியர்கள் அவங்க வந்து தவம் செய்யும் போது அவங்களுக்கு பிறவி பணியை வந்து நீக்கி பிறவி பிணியை நீக்கி அருள் புரிவார் அப்படின்னு சொல்றாங்க. தவம் தருபுரியும் தானம் சர்க்குணர் விளையுவாவும் உவந்து உடன் எய்த அன்போடு அளிப்ப யோகசீர் பாச பவந்தரு முனிவர் வைகி பழமறை தெரிதற்கு ஒன்னா சிவந்தனை அடைந்தார் யாரோ அதன் பயன் பெருகிருப்பாரே அப்படின்னு சொல்லி அந்த பாலசுப்பிரமணிய கவிராயரும் வந்து வியந்து பாடினாரு. அது மட்டும் இல்லாங்க இந்த பழனி தைப்பூச திருவிழா போது மறுநாள் வந்து மகம் நட்சத்திரத்துல வந்து இங்க வந்து கொடியேற்றம் வந்து நடைபெறும். அது மட்டும் இல்லாம 9ஆம் நாள் வந்து பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல திருத்தேர் உலா வந்து நடக்கும். 10ஆம் நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பழனியம்பதிக்கு வந்து வழி அனுப்புவாங்க முருகனை. அப்படி வழி அனுப்பும் போது ஒரு 25,000 தேங்காய் வந்து அந்த அச்சாணி, அதாவது அந்த தேர் அச்சாணியில வந்து பாத்தீங்கன்னா அந்த இருவட தேர் வந்து நகரும் போது அந்த அச்சாணியில வந்து உடைக்கும் வழிபாடு வந்து கண்கொள்ளா காட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 25,000 தேங்காய் தான் அந்த அச்சை மீது உடைக்கிறதுங்கிறது பார்க்க எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா புண்ணியம் தான் கிடைக்கும். நமக்கு வந்து எப்ப அது கிடைக்க போகுதுன்னு தெரியல. என்னதான் இருந்தாலும் அந்த கடவுள் நினைச்சா மட்டும்தான் நம்ம போக முடியுங்கிறது 100க்கு 100 உண்மை.
இந்த மாதிரி முருகன் நினைச்சாதான் நம்ம போக முடியும். அதனாலதான் வந்து நம்ம பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல இருந்து நம்மளோட ஆன்மீக விஷயங்களை நம்ம நிறைய வந்து நம்ம வந்து நினைக்கணும், நிறைய செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அதுல மட்டும்தான் நமக்கு வந்து நிம்மதி வந்து கிடைக்குது. வேற எதுலையுமே நமக்கு நிம்மதி கிடைக்கல. எந்த ஒரு விஷயத்தும் உறவுகளா இருக்கட்டும், இல்ல வந்து நம்ம தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்திலும் ஏதாவது ஒரு நமக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. குடும்பமா சரி, இந்த உறவுகளா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துலயும் நமக்கு மன அழுத்தம் இருக்கு. ஆனா கோவிலுக்குன்னு போகும்போது அந்த பிரபஞ்சத்தோட சக்தியும் அந்த இருக்கிற அங்க ஆறாவும் நம்ம மனசை வந்து தெளிவுபடுத்துறதுங்கிறது நம்ம உணர்ந்தவங்களுக்கு அது புரியும். நீங்களும் வந்து உணர்ந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு கண்டிப்பா ஒரு like பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம வேல்குடி வேலப்பர், அந்த வேல்குடி முருகன் வேல்குடியில வந்து வெற்றி வேலப்பர் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல சூரசம்காரம் முடிஞ்சு அவர் வந்து வெற்றி பெற்றதை விட்டு இங்க வந்து கொடைக்கானல் பக்கத்திலேயே அந்த பூம்பாறை பக்கத்திலேயே இன்னொரு இடம் வேல்குடின்னு இருக்கு. அந்த வேல்குடியிலையும் பாத்தீங்கன்னா அங்க பிரதோஷத்துக்கு சிவபெருமானுக்கு நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ்ல வந்து சொல்லியிருப்பேன். கொடைக்கானல் ட்ரிப்ல போனதை பத்தி நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்ல கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. அதுல வந்து நான் சனிக்கிழமை பிரதோஷத்தன்னைக்கு அங்க போய் தான் நான் வந்து வேல்குடியில தான் போய் பாத்தீங்கன்னா சிவபெருமானோட ஆசையை வந்து நாங்க பெற்றோம். அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி வேலப்பரும் இருக்காரு. நமக்கு வெற்றியை தரக்கூடிய இந்த வேலப்பரும் இந்த குழந்தை வேலப்பர், குழந்தை செல்வத்துக்காக இயங்குற அத்தனை பேருக்கும் இந்த வருடம் நல்லபடியா குழந்தை செல்வமும் திருமண தடையும் நீங்கி நல்லபடியா அமையும்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த முருகனோட அருளால நமக்கு நல்லபடியா வந்து இந்த வருடம் வந்து தொடங்கணும்னு இயர் எண்டுல நமக்கு செவ்வாய்க்கிழமையோட முடியுது. வரப்போற புதன் வந்து பொற்காலமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆறுமுகனை வேண்டிக்கிட்டு நம்ம வந்து வணங்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.